தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றல் இசைத்தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய சொந்த தயாரிப்பான கண்ணதாசன் புரொடக்சன்ஸ் என்ற பெயரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த சிவகங்கை சீமை என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை இயக்கம் செய்தவர் மிக பிரம்மாண்டமான ஏராளமான திரைப்படங்களை, வெற்றி படங்களை தயாரித்து கொடுத்த, இயக்கம் செய்து கொடுத்த இயக்குனர் கே.சங்கர் அவர்கள். இந்த திரைக்காவியத்திற்கு கதை வசனம் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் நாடோடி மன்னன், மன்னாதி மன்னன், ராணி சம்யுக்தா என்று, மகாதேவி என்று ஏராளமான திரைக்காவியங்களுக்கு கதை வசனம் எழுதி கொடுத்திருக்கிறார். இது அவருடைய சொந்த திரைக்காவியம். இந்த காவியம் முழுவதையுமே தமிழ் மொழியின் மீது அவர் எவ்வளவு பற்று கொண்டிருக்கிறாரோ அந்த பற்று முழுவதையும் இந்த காவியத்திலே அவ்வளவு அற்புதமாக படைத்திருப்பார். படத்தின் ஆரம்பம் முதல் இறுதி கட்டம் வரை தமிழ் கவிதை மழையாகத்தான் இருக்கும். இசையமைப்பு மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே மருது பாண்டியர்கள், மருது சகோதரர்களின் வாழ்க்கை வரலாற்றினை மையமாக வைத்து புனையப்பட்ட சரித்திர காவியம். இதிலே பெரிய மருதுவாக டி.கே.பகவதி அவர்களும், சின்ன மருதுவாக எம் முஸ்தபா அவர்களும், இவர்களின் தளபதி முத்தழகு சேர்வையாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும், இவரது அண்ணன் முத்துசாமி சேர்வையாக பி.எஸ்.வீரப்பா அவர்களும், அண்ணி கண்ணாத்தாளாக எம் என் ராஜம் அவர்களும் மிக அற்புதமாக நடித்திருப்பார்கள். இவர்களோடு இணைந்து எண்ணற்ற நடிகர்கள் மிகவும் கவியரசர் கண்ணதாசனினுடைய தமிழ் மொழியினை உள்வாங்கி அவர்கள் பேசி நடித்திருக்கக்கூடிய விதம் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இதில் ஒரே ஒரு காட்சியை மட்டும்தான் நான் இப்பொழுது பார்க்க போகிறோம். பெரிய மருதுவை மெய்க்காப்பாளனாகிய தளபதியின் அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஒரு நாள் நள்ளிரவிலே கொலை செய்ய முயற்சிக்கிறார். மன்னர் விழித்துக் கொள்கிறார். மன்னர் விழித்துக் கொண்டவுடன் சத்தம் போடுகிறார். அங்கிருந்த சிப்பாய்கள் ஓடி வந்து முத்துசாமியை பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்களோடு வாட்போர் புரிந்து தப்பிக்க முயற்சிக்கிறார். முகமூடி அணிந்திருக்கிறார். முகக்கவசம் அணிந்துதான் உள்ளே வந்திருக்கிறார். யார் என்பது பெரிய மருதுவுக்கு தெரியாது, காவலர்களுக்கும் தெரியாது. அந்த சண்டையின் பொழுது முகக்கவசம் கிழிந்து விடுகிறது. அப்பொழுது முத்துசாமி தான் என்பதை உறுதி செய்து கொள்கிறார்கள். பெரிய மருது பிடியுங்கள் அவனை என்கிறார். உடனே முத்துசாமி அங்கிருந்து தப்பித்து சென்று விடுகிறார். நேராக வீட்டிற்கு செல்கிறார். வீட்டிற்குள் முத்துச்சேர்வையின் மனைவி கண்ணாத்தாளும் முத்தழகுவும் வீட்டிற்குள் இருக்கிறார்கள். முத்தழகு முத்தழகுவிற்கு தெரியாமல் இவர் வீட்டிற்குள் புகுந்து ஒளிந்து கொள்கிறார். சிப்பாய்கள் கதவை தட்டுகிறார்கள். முத்தழகு கதவை திறக்கிறார். என்ன விஷயம் என்று கேட்கிறார். பெரிய மன்னர் உங்களையும் உங்களது அண்ணனையும் கைது செய்து வர சொன்னார் என்று சொல்லுகிறார்கள். என்ன, கைது செய்து வர சொன்னாரா? ஆம், உங்களது அண்ணன் முத்துசாமி பெரிய மன்னரை கொலை செய்ய முயற்சி செய்தார். ஆகையினால் உங்கள் இருவரையும் கைது செய்து வர சொல்லியிருக்கிறார் என்று சொன்னவுடன் ஒன்றும் புரியாமல் அரண்மனைக்கு செல்கிறார். அங்கே பெரிய மருதவர்களும் சின்ன மருதவர்களும் நடந்த விஷயத்தை சொல்லி, கொலை செய்ய வந்தவன் உனது அண்ணன், அவனை பணியில் சேர்த்தவன், கொண்டு வந்து சேர்த்தவன் நீ, இந்த சதியிலே உனக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சதியில் எனக்கு பங்கா என்று கொதித்தெழுந்து, இந்த பழியினை நான் தீர்க்க நான் என்ன செய்ய வேண்டும்? நாற்பத்தி ஐந்து நாள் கெடு, அதற்குள் நீ உன் அண்ணனை கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும், இல்லையேல் உன் தலை துணிக்கப்படும் என்று மன்னர் சொல்லுகிறார். உடனே அங்கிருந்து கிளம்பி முத்தழகு சேர்வை வீட்டிற்கு வருகிறார். அண்ணியாரை பார்க்கிறார். அண்ணியை பார்த்து, தாயே, இப்பொழுது உனக்கு திருப்தி தானா? உன் மனம் அமைதியடைந்து விட்டதா? பலகாலம் நாம் பட்ட பாட்டிற்கு பலன் கிடைத்து விட்டது. உன் குடும்ப பற்றுதலின் பெயரையே குழி தோண்டி புதைத்து விட்டது. அண்ணனுக்காக உயிர் பிச்சை கேட்டாயே, தம்பியின் தலை உருளட்டும் என்று. அந்த தாய்மை என்னை பெற்ற தாய்க்கு கூட வராது தாயே, என்னை பெற்ற தாய்க்கு கூட வராது. தம்பி, என்னையா சந்தேகிக்கிறாய்? யாரை நம்புவதென்றே தெரியவில்லை. யாரை நம்புவது என்றுதான் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறேன். கத்தியும் உரையும் கதை சொன்ன போதும் என் குடும்பத்தை பற்றி நான் சந்தேகித்ததில்லை. புலிநகத்தை கண்ட அண்ணி துடிதுடித்த போதும் அந்த புலிவாழும் குகை என் குடும்பம் என்று நான் கருதியதில்லை. காரணமில்லாமல் உயிர் பிச்சை கேட்ட நேரத்திலும் தன் கணவனுக்காக அண்ணி தம்பியையே பலியிடுகிறாள் என்று நான் கனவிலும் கருதியதில்லை. சம்பவங்களின் கோர்வையையே சந்தேகப்படாத நான் இப்பொழுதுதானா உன்னை சந்தேகிக்கப் போகிறேன்?
கொதிக்கிறது நெஞ்சம், கொல்லாதே என்னை. இல்லை, கொல்லத்தான் வேண்டும். உடனே ஆணையிடு. இல்லை, உன் மஞ்சள் குங்குமம் நிலைப்பதற்காக காட்டிக் கொடுத்த துரோகியாகவே நான் சாகிறேன். இப்பொழுதே கொன்றுவிடு, நீயே என்னை கொன்றுவிடு. இதை யாரிடம் சொல்வேன், எப்படி சொல்வேன்? இருநதியும் பெருக்கெடுத்தால் எதற்கென அணையிடுவேன்? ஊரிடத்து பகை வந்தால் உறவிடத்து போயிருப்பேன். உறவிடத்து பகை வந்தால் யாரிடத்து போய் நிற்பேன்? தம்பி, தவிக்கும் உன் தாயின் கண்களில் ஒரு நாளாவது அமைதி நிலவட்டும். வழி ஒன்று நீயே சொல். பழியென்றால் நானாவேன். பகை வேண்டாம் வீட்டில். முடியாது தாயே, முடியாது. காலம் கடந்து விட்டது தாயே, காலம் கடந்து விட்டது. இரண்டில் ஒன்று நடந்தே தீரும். நாட்டிற்காக கணவனா, கணவனுக்காக தம்பியா? மானம் நிலைக்க வேண்டுமென்றால் மகனே புறப்படு என்று ஆணையிடு. ஓடிப்போ, தேடிப்பிடி என்று உத்தரவிடு. சொல் தாயே, சொல். இல்லை, நீங்கள் இருவரும் வாழ வேண்டும், இருவரும் வாழ வேண்டும். நடக்காது, நடக்காது தாயே. இனி நீ தன்னந்தனியாய், தம்பியும் இல்லை, கணவரும் இல்லை. அவமான பெயரோடு அழியட்டும் குடும்பம். துரோகிகள் மாண்டதாக தூற்றட்டும் வரலாறு. பாசத்தின் கண்ணீர் பழுதேடி தந்ததாக ஏசட்டும் நாடு. நாடெங்கும் சுற்றி கரைதீர்க்க முயல்வேன். இல்லையேல் நாற்பத்தி ஐந்தாம் நாள் உனக்காக மடிவேன். வருகிறேன் தாயே, வருகிறேன். முத்தழகு வீட்டை விட்டு வெளியே சென்று விடுகிறார். உள்ளே ஒளிந்திருந்த முத்துசாமி மெதுவாக வெளியே வருகிறார். அவரை பார்த்த கண்ணாத்தாள், இந்த இடத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அற்புதமான ஒரு பாடலை வைத்து அந்த பாடலோடு இணைந்து முத்துசாமி அவர்கள் பேசுவது போல வசனம், பாடல் வசனம் இப்படி மாறி மாறி வருவது போல அந்த காட்சி அமைப்பு மிகவும் அற்புதமாக இருக்கும். மேகம் கவிழ்ந்ததம்மா, மின்னல் வரப்போகுதம்மா, மேலும் இடி முழக்கம் தானாக வந்ததம்மா. ஆ. இமையும் விழியும் பகையானால் இயற்கை சிரிக்காதோ, இமையும் விழியும் பகையானால் இயற்கை சிரிக்காதோ, தாயும் சேயும் பகையானால் தாரணி நகைக்காதோ, தாரணி நகைக்காதோ.
நகைக்கட்டும், நன்றாக நகைக்கட்டும், நீயும் நகைத்துவிடு. வாயுள்ளவர்கள் வாழ்கிறார்கள், வலுவுள்ளவர்கள் ஜெயிக்கிறார்கள். சாவை கண்டு சிரிக்க பழகு, சஞ்சலம் நீங்கிவிடும். இரத்த ஓட்டத்திலிருந்து பாசத்தை எடுத்துவிடு, இதயம் சுத்தமாகிவிடும். மண்டை ஓட்டின் மீது நடந்து மண்டலத்தை ஆண்டவர் பலர். தன் தம்பியின் தலை மீது நடந்து தரணியை ஆளப்போகிறவன் உன் கணவன். ஒருதாய் மக்கள் பொருதும் காலம் வருவதும் சரிதானோ? இருதலை கொள்ளி எறும்பாய் நானும் மடிவதும் உரைதானோ? பைத்தியக்காரி, வரக்கூடாது, வந்துவிட்டது. அழுதாலும் தொழுதாலும் அதில் ஓர் எழுத்து மாறாது. வாழத் தெரியாதவன் வறண்டு போன தத்துவங்களின் பிரதிநிதி. ஜெயிக்கும் கட்சியிலே சேரத் தெரியாதவன் போராடுவோர் பக்கம் சேர்ந்து புத்தி இழந்தவன். சாவதற்கென்றே பிறந்துவிட்ட துர்ப்பாக்கியம் பிடித்த என் சகோதரன், அவன் ஆத்மா சாந்தி அடையட்டும், சாந்தி அடையட்டும். நாட்டு படகை சாய்க்கும் புயலாய் நாமும் வரலாமோ? நாளை உலகில் துரோகிகள் என்னும் பெயரும் பெறலாமோ? பெயரில் என்ன இருக்கிறது? நூறு பேர் கூடி ஊர்வலம் நடத்தி வீராதி வீரன் என்று வாழ்த்துப்பா பாடினால் துரோகி தியாகியாவான். குழப்பம் செய்தவன் முழக்கம் செய்தவனாவான். கொள்ளை அடித்தவன் வள்ளலாய் மாறுவான். மந்தை ஆடுகள் மக்கள் வாழ்க வாழ்கவென வாழ்த்துரைக்கச் செய்கிறேன் பார். கல்லாகிவிட்டது நெஞ்சம், கரைக்க முடியாது உன்னால் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு சென்று விடுகிறார். அந்த சமயத்திலே முத்தழகு சேர்வையும் அண்ணனை தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவி கண்ணாத்தாள் அவர்களும் தேடிக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே முத்துசாமி படமாத்தூர் கௌரவி உள்ள உடையனத்தேவரோடு இணைந்து ஆங்கிலேயரோடு கூட்டு சேர்ந்து கொண்டு மருது சகோதரர்களை அழிக்க போர் தொடுத்து போர் நடக்கிறது. அதில் சின்ன மருது காலமாகி விடுகிறார். பெரிய மருதுவை கைது செய்து அவருடைய வேண்டுதலின் பேரிலே தலையை துணித்து காளையார் கோயில் கோபுரத்திற்கு எதிர்புறத்திலே தலையினை பதித்து விடுகிறார்கள். கண்ணாத்தாள் கணவரை பார்த்து விடுகிறார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்திலே கண்ணாத்தாள் அங்கே வந்து விடுகிறார், கணவரை பார்த்து விடுகிறார். ஆக இவ்வளவு பெரிய தேச துரோகியினை, அவ்வளவு பெரிய மாவீரர்களை சிவகங்கை சீமையினையே அழிவுக்கு பாதைக்கு கொண்டு சென்ற தம்முடைய கணவர் உயிரோடு இருக்கக்கூடாது என்று அவரே வாளை எடுத்து அவரை வதம் செய்து கொன்று விடுகிறார். இப்படி அந்த கதையினுடைய அமைப்பு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இந்த காவியத்தில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு, பாஞ்சாலங்குறிச்சியிலே வீரபாண்டிய கட்டபொம்மனை கயத்தாற்றிலே புளிய மரத்திலே தூக்கிலிட்டு விடுகிறார்கள் ஆங்கிலேயர்கள். அங்கிருந்து தப்பி வந்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை அவர்கள் மருது சகோதரர்கள் இடத்திலே தஞ்சம் புகுந்து விடுகிறார். அரண்மனையிலே வைத்திருக்கிறார்கள். ஒற்றர்கள் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு தகவல் சென்று விடுகிறது. ஆங்கிலேய அப்போதைக்கு இருந்த கவர்னர் நெல்சன் துரை அவர்கள் அரண்மனைக்கு வருகிறார். மருது சகோதரர்களிடத்திலே மன்னரிடத்திலே கேட்கிறார், ஊமைத்துரை இங்கே மறைந்திருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஊமைத்துரை இங்கு வரவும் இல்லை, நாங்கள் அவருக்கு அடைக்கலம் கொடுக்கவும் இல்லை. உம் மருது மன்னர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, வந்தால் சொல்லி அனுப்புங்கள் என்று வெல்சன் துரை அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்பொழுது ஒளிந்திருந்த ஊமைத்துரை அவர்கள் பெரிய மருது அவர்களை பார்த்து, பெரிய மருது டி கே பகவதி அவர்கள், பொய்யே உரைக்காத மருது மன்னர் வாயில் இந்த அவளைக்காக நீங்கள் பொய்யுரைக்க நேர்ந்ததே என்று சொல்லுகிறார். பெரிய மருது அவர்கள் எதுவுமே பேசாமல் பொய்மையும் வாய்மை இடத்து புரைதீர்ந்த நன்மை பயக்குமனின் என்று திருக்குறளை சொல்லி அப்படியே முடித்து விடுகிறார். அந்த காட்சியை காணும் பொழுதே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். தமிழ் மீது பற்று கொண்டுள்ள, தமிழை மூச்சாக நினைக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த தமிழ் அமுது தேவாமிர்தமாக தித்திக்கும், இனிக்கும், இன்னும் ஏதேதோ இன்பங்களை கொடுக்கும். நான் அதை இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அலைபேசியிலே தேர்வு செய்து இது போன்ற காவியங்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சிறு வயது முதல் இன்று வரை பார்த்து கொண்டிருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?